எனது அன்பு நேயர்களே வணக்கம். Vrischika Rashi அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கிறேன். ஜூலை ஒன்று முதல் ஏழு வரை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தமிழ் வருடத்திலே குரோதி வருஷத்திய ஆனி பதினேழு முதல் இருபத்தி மூன்று வரை Vrischika Rashi அன்பர்களுக்கு கிரகங்கள் இந்த வாரத்திலே தரக்கூடிய அமைப்பு மற்றும் சிறப்பு அம்சங்களை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். உங்களுடைய ராசிநாதன் சந்திரனோடு இணைந்து ஆறாம் இடத்திலே ஆட்சி பெற்று இருப்பது உக்ர செவ்வாய் ஆட்சியில். இது உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பெறக்கூடிய சமயத்துல இரு அற்புதங்கள் நடக்கும். ஒன்று, மிகப்பெரிய நேர்மையாளராக நீங்கள் இருக்கிறீர்கள், மற்றவர்களின் நலன் கருதி பல விஷயங்களை செய்கிறீர்கள் என்றால் மிகப்பெரிய ஆதாயத்தை, எதிரிகளை வெல்லக்கூடிய மன தைரியத்தை, அது மட்டுமல்லாமல் கடன் என்ற விஷயத்தை முற்றிலுமாக அகற்றிக்கொள்ள ஒரு அற்புத யோகத்தை இந்த நாள் தந்துவிடும். எப்படி ஒரு தீப்பொறியானது ஒரு விளக்கையும் ஏற்றும், ஒரு ஊரையும் அழிக்கக்கூடிய நெருப்பையும் தரும். ஆகையினால் அப்படிப்பட்ட அற்புதத்தை, ஆற்றலை தரும். அதே போல் இந்த சந்திரன் வாரத்தினுடைய இந்த கடைசியில லக்ஷ்மி நாராயண யோகத்தோடு இருக்கக்கூடிய அந்த அமைப்பிலே அதனுடைய சொந்த வீட்டிலே சென்று ஆட்சி பெறக்கூடிய அமைப்பு. பொதுவாக நூறு மடங்கு லாபம், திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாம் வரக்கூடிய அற்புத வாய்ப்பை இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு நிச்சயமாக தருகின்றன. எனது அன்பு Vrischika Rashi நேயர்களே, இந்த வாரம் முழுக்க சனி பகவான் சசயோகத்தில் தான் இருப்பார். வக்ரம் பெற்று அமைந்திருக்கிறார். நான்காம் இடத்திலே வக்ரம் பெற்றிருக்கும் போது மூன்றாம் இடத்திலே இருப்பது போன்ற ஒரு அற்புத நற்பலன்களையும் தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் வெற்றி உங்கள் பக்கம் வேண்டும் என்றால் இந்த செவ்வாய் மற்றும் சந்திரன் இணைவு உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்திலே தரக்கூடிய அந்த பார்வை பலம், நிலம் போன்ற விஷயங்களிலே ஏதேனும் முதலீடு செய்தால் அதை பணமாக்குவது அல்லது ஏதேனும் முதலீடுகளை கைப்பணத்தை கொண்டு செய்வது நல்ல ஆலோசனையின் பேரிலே சிறப்பை ஏற்படுத்தும். குருவினுடைய பார்வை இந்த வாரம் முழுக்க உங்களுடைய ராசியின் மீது இருக்கிறது. அது மட்டுமல்ல, மூன்று மற்றும் நான்கு ஆகிய தேதிகளிலே குருமங்கள யோகம் என்பது உங்களுடைய ராசியின் மீது இருப்பது மிகப்பெரிய ஒரு அற்புதம். இப்போது ஒரு யானையை போன்ற ஒரு கம்பீரத்தையும் ஒரு சிம்மத்தை போன்று சிங்கத்தை போன்ற ஒரு வேகத்தையும் பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இது உங்களுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்துவது சிறப்பை ஏற்படுத்தும். உங்கள் வாழ்க்கை துணை மூலமாக, உங்களுடைய அலுவலக பணிகளிலே உங்களோடு இணைந்து பணி செய்பவர்கள் மூலமாக, அக்கம் பக்கத்தார் மூலமாக நல்ல இணக்கமான சூழ்நிலை இருக்கிறது என்றால் இவர்கள் மூலமாக ஒரு ஆதரவின் மூலமாக ஒரு நல்ல பெயர், பதவி, புகழ், ஒரு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய தருணங்கள் இருக்கும். இருந்தாலும் ஆறாம் இடத்திலே உங்களுடைய ராசிநாதன் சென்று மறைந்து அங்கு ஆட்சி பெற்றிருப்பது பல நிலைகளிலே விபரீத ராஜயோகம் போன்ற அமைப்பை தரும். அதனால் திடீரென்று அதிர்ஷ்டங்களும் வரும். இருந்தாலும் தொழில் போன்ற விஷயத்துல சற்று கூடுதல் கவனம், எச்சரிக்கை என்பது தேவை. உபயாச்சர யோகம் என்பது நீங்கள் ஒரு அற்புதத்தை பெற முடியும். என்னவென்றால் உங்களுடைய வாழ்க்கை துணை, அல்லது ஒரு ஏதேனும் ஆராய்ச்சி படிப்பில் இருக்கிறீர்கள், ஏதேனும் ஒரு நோய் நீண்ட நெடுங்காலமாக இருக்கிறது, இவற்றிலிருந்து வெளிவர வேண்டும் என்றால் அதற்கான வழிகள் இப்போது தெரியும். பாக்கியம் கூடக்கூடிய அமைப்பு, தொழிலில் அந்த பாக்கியம் இருக்கும். ஆனாலும் சற்று லாபம் வருவதற்கு அலைச்சல்கள் என்பது கூடுதலாகவே இருக்கும். வரக்கூடிய லாபத்தை நிச்சயமாக சுப விரயமான நிகழ்ச்சிகளிலே பயன்படுத்துவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். ஐந்தாம் இடத்துல ராகு அமர்ந்திருப்பது உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் நலத்திலே சற்று கூடுதல் எச்சரிக்கை என்பது தேவை. இப்போது ராகு சனியுடைய அந்த சனி பின்னாலேயே பன்னிரெண்டாம் இடத்துல ராகுக்கு இருந்தார். உங்களுக்கு நான்காம் இடத்துல சனி பகவான் இப்போது வக்ரம். அந்த காரணத்தினால் ஐந்தில் இருக்கக்கூடிய ராகுவினுடைய அந்த பிடி இப்போது சற்று கூடுதலாக இருக்கும். அதனால் குழந்தைகள் திடீரென்று ஏதேனும் நினைக்கிறார்கள் அல்லது காதல் விஷயத்திலே நீங்கள் ஏதேனும் முரண்படுகிறீர்கள் என்றால் அதிலே சற்று சிக்கல் வரும். அதனால் அவற்றிலே கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய பேச்சிலே மயக்கக்கூடிய அமைப்பு ஏதேனும் ஒன்று இருந்து அதன் மூலமாக யாரேனும் வசீகரமாக உங்களுடைய வேலையை முடித்துக் கொள்ளலாம் என்று ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சுகர் கோட்டட் வேர்ட்ஸ் பயன்படுத்தினீர்கள் என்றால் அது இந்த வாரத்திலே வெற்றி பெறுவதாக இருக்கும். ஆனால் வருங்காலத்திலே சில சிக்கலை தந்துவிடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறது. ஆகையினால் அந்த போன்ற விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். அதாவது பேச்சிலே ஒரு கண்ணியம் இருக்க வேண்டும். எதிர் பாலினத்தவராக இருந்தாலும் அல்லது எதிரிலே இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் வயது வித்தியாசம் இருந்தாலும் மதிப்போடு நடத்துவதே உங்களுக்கு சிறப்புகளை ஏற்படுத்தும். சாமர்த்தியம் என்று ஏதேனும் நீங்கள் செய்தால் இந்த நிலை என்பது இந்த வாரம் என்பது சில விஷயங்களிலே உங்கள் நட்பு உறவுகள் கூட கை கொடுக்காத நிலைக்கு மாற்றக்கூடிய அமைப்பு என்பது ஏற்பட்டுவிடும். அதனால் பேச்சிலே கவனம். பணத்தை சேமிக்கக்கூடிய தனத்தை எப்படியெல்லாம் சேமிக்க வேண்டுமோ அப்படி சேமிக்க வேண்டும். இந்த வாரத்திலே தொழில் போட்டிகள் உங்களுடைய நிம்மதியை சில நேரம் இழக்கச் செய்யலாம். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் மாணவர்களே, நீங்கள் நினைத்தால் உழைப்பின் மூலமாக உச்சம் தொடக்கூடிய மிக அரிய வாய்ப்பை இந்த வாரம் தருகிறது. நல்ல கல்லூரி, நல்ல பள்ளிக்கூடங்களில் இடம் அல்லது நல்ல வேலை வேண்டும் என்றால் முயற்சி செய்யும் போது அதற்கான வெற்றியை தரக்கூடிய அந்த அமைப்பு என்பது இருக்கிறது. ஐந்தில் ராகு. அதனால் முதலிலேயே சொன்னேன், குழந்தைகள் நலம் நிச்சயமாக நாட வேண்டும். மாணவர்களுக்கு வெற்றி நிச்சயம் உச்சம் தொடக்கூடிய வெற்றி. கேது லாபஸ்தானத்திலே. ஆகையினால் நேர்மையாக நீங்கள் எது வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, எது உங்களுக்கு உரிமையோ அந்த வருமானம், அந்த விஷயம் உங்களுக்கு லாபமாக வந்து சேரக்கூடிய வாரமாக இது அமையும். குருவினுடைய பார்வை பலம் லாபத்திலே இருக்கிறது. ஆகையினால் லாபத்திற்கான அந்த அமைப்புகள் நல்ல பிரகாசமாக இருக்கிறது. விசாகம் நான்காம் பாதத்திலே பிறந்திருக்கக்கூடிய Viruchigarasi அன்பர்களே, உங்களுக்கு ஜூலை இரண்டாம் நாளும், அனுஷம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்திருக்கக்கூடிய Viruchigarasi அன்பர்களே, உங்களுக்கு ஜூலை ஒன்று மற்றும் மூன்று ஆகிய தேதிகளும், கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு ஜூலை இரண்டு ஆகிய தேதிகளிலும் சற்று கூடுதல் நற்பயன்களை தரக்கூடிய நாட்களாக அமைகிறது.
உங்களுக்கான வழிபாடு செவ்வாய்க்கிழமைகளிலே முருகன் வழிபாடு, அதோடு கூட உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய அம்மன் கோயில்கள், காளி அல்லது வாராகி வழிபாடு அல்லது உக்ர தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று விளக்கேற்றி ராகுகால வேளையிலே வழிபாடு. சனிக்கிழமைகளிலே அனுமன் வழிபாடு சிறப்பையும் ஏற்றத்தையும் தரும். இதனோடு கூட உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு சிறப்பை உங்களுக்கு நிச்சயம் தரும். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். நன்றி.